அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இது நம் நாடு நம் கையில் சேனல். நம்ம தொடர்ந்து கருத்து கணிப்பு பார்த்துட்டு வரோம். இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் பர்சனல் காரணம் கேட்டால் இனிமேல் லேட் ஆகாது. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாவட்டம் பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் நாலு தொகுதி. நம்ம முதல்ல பார்க்குறது ஆம்பூர் தொகுதி. ஆம்பூர் தொகுதியில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மனிதநேய மக்கள் கட்சியும், பதினாறில் ஏடிஎம்கேவும், இருபத்தொன்னில் டிஎம்கேவும் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெய் யார் ஜெயிப்பான்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கே தான் ஜெயிப்பான்னு வருது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா ஜோலார்பேட்டை. ஜோலார்பேட்டை தொகுதி வந்து ஏடிஎம்கே கோட்டையாக இருந்துச்சு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஎம்கே கைப்பற்றினாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது மீண்டும் ஏடிஎம்கே கோட்டையாக போகுது. அடுத்து திருப்பத்தூர். திருப்பத்தூர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மட்டும்தான் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னில் திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த முறை யார் ஜெயிப்பான்னு பார்த்தா இந்த முறையும் திமுக தான் கைப்பற்றுறாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா வாணியம்பாடி தொகுதி. வாணியம்பாடி தொகுதி இப்போ மட்டும் இல்லைங்க, தலைமுறை தலைமுறை அதை வந்து ஏடிஎம்கே கோட்டையாக இருக்குது. இந்த முறை யார் ஜெயிப்பான்னு பார்த்தா இந்த முறையும் அந்த கோட்டையை மீண்டும் கைப்பற்றிக் கொள்கிறது ஏடிஎம்கே. ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தை பார்த்துட்டோம். மிச்ச மாவட்டத்தை நாளைக்கு நாளைக்கு கருத்து கணிப்பு மூலியம் பார்ப்போம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பா. நாளைக்கு சந்திப்போம். பாய்.